திரௌபதியின் சுயம்வரம். திட்டத்துய்மன், சுயம்வரத்திற்கான போட்டியின் விளக்கத்தை நான் உங்களுக்கு கூறுகிறேன். அரசர்களே, இங்கு வில்லும் அம்பும் வைக்கப்பட்டுள்ளது. துவாரத்துடன் கூடிய சக்கரம் மேலே சுழன்று கொண்டிருக்கிறது. அதற்கும் மேலே மீன் வடிவத்தில் ஒரு இலக்கு இருக்கிறது. அதன் நிழல் கீழே உள்ள தண்ணீரில் உள்ளது. இந்த நிழலை பார்த்தவாறு மேலே உள்ள மீன் இலக்கை சுழலும் சக்கரத்தின் துவாரம் வழியே அம்பை செலுத்தி வீழ்த்த வேண்டும். சரியாக யார் வீழ்த்துகிறார்களோ அவர்களுக்கே திரௌபதி மாலை சூடுவாள் என்றான். அங்கு கூடியிருந்த மன்னர்கள் திரௌபதி தனக்கு தான் என்று கர்வம் கொண்டிருந்தனர். ஒவ்வொருவராக சென்று போட்டியில் கலந்து கொண்டனர். ஆனால் அவர்களால் சரியான இலக்கை குறி வைக்க முடியாமல் போனது. சில மன்னர்கள் தலைகுனிவுடன் திரும்பி வந்தனர். துரியோதனனும் சென்றான். அவனும் தோல்வியுடன் திரும்பி வந்தான். துரியோதனனின் தம்பிமார்களும் சென்றனர். அவர்களும் தோல்வியை அடைந்தனர். இவ்வாறு ஜராசந்தன், சிசுபாலன், சல்லியன் முதலானோர் போட்டியில் கலந்து கொண்டு தோல்வியுடன் திரும்பிச் சென்றனர். கடைசியில் கர்ணன் போட்டியில் கலந்து கொள்ள வந்தான். கர்ணன் வில்வித்தையில் சிறந்தவன் என்பதால் நிச்சயம் இவன் வெற்றி பெற்று விடுவான் என அர்ஜுனனுக்கும் கிருஷ்ணனுக்கும் தெரிந்தது. திரௌபதி ஒருவேளை கர்ணன் இலக்கை சரியாக வைத்து வென்று விட்டால் அர்ஜுனனை தன்னால் திருமணம் செய்யாமல் போய்விடும் என நினைத்தாள். கர்ணன் வில்லை கையில் எடுக்கும்போது, என்னால் ஒரு சூத்திரனை திருமணம் செய்து கொள்ள முடியாது. இவர் அங்க நாட்டின் அரசனாக இருக்கலாம். ஆனால் இவர் பிறப்பால் ஒரு சூத்திரன். சூத்திரன் இப்போட்டியில் கலந்து கொள்ள முடியாது. வேறு எவரேனும் இருந்தால் கலந்து கொள்ளலாம் என்றாள். திரௌபதியின் பேச்சு கர்ணனுக்கு கோபத்தையும் மன சங்கடத்தையும் உண்டாக்கியது. மன்னர்கள் பலரும் கலந்து கொண்டு தோற்றுவிட்டனர். அதனால் திட்டத்துய்மன் போட்டியின் நிபந்தனையை தளர்த்தினான். இப்போட்டியில் யார் வேண்டுமானாலும் கலந்து கொள்ளலாம் என கூறினான். அப்பொழுது பிராமணர்கள் வீற்றிருக்கும் இருக்கையில் இருந்து அர்ஜுனன் எழுந்தான். கிருஷ்ணர் அர்ஜுனனை கண்டவுடன் இவர்கள் பாண்டவர்கள் என்பதை நன்கு உணர்ந்து கொண்டார். அர்ஜுனன் சபையின் நடுவில் இருக்கும் வில்லை எடுத்து போட்டியின் விதிப்படி சக்கரத்தை பார்க்காமல் ஒரே அம்பில் மீனின் கண்களை துளைத்தார். இதை பார்த்த கர்ணனுக்கு இவன் அர்ஜுனனாக இருக்கக்கூடுமோ என்ற எண்ணம் ஏற்பட்டது. இதை பார்த்த திரௌபதி நிச்சயம் இவர் அர்ஜுனனாக இருக்கக்கூடும் என நினைத்து அர்ஜுனனுக்கு மாலை சூடினாள். இதை பார்த்த மற்ற மன்னர்கள் ஒரு பிராமணனுக்கு நாட்டின் அரசி மனைவியாக அமைவதா என கூறி கடும் கோபம் கொண்டனர். துருபதன் தன் மகளை பிரமணாக இருக்கும் அர்ஜுனனுக்கு மணமுடித்து வைத்தான். இதனை பார்த்த அங்கிருந்தவர்கள் தங்களுக்கு கிடைக்காத பெண் ஒரு பிராமணனுக்கு கிடைத்ததை கண்டு மிகவும் கோபங்கொண்டனர்.
அதன் பிறகு அவர்கள் பாண்டவர்களிடம் சண்டைக்குச் சென்றனர். பாண்டவர்களும் திரும்பி அவர்களை தாக்கினர். துரியோதனன் பீமனிடம் சண்டைக்குச் சென்றான். இருவரும் தங்கள் பலங்களைக் கொண்டு சண்டையிட்டனர். அர்ஜுனனும் கர்ணனும் தங்களின் வில் திறமைகளைக் கொண்டு சண்டையிட்டனர். அர்ஜுனனின் வில் திறமைகளைக் கண்டு இவன் அர்ஜுனன் தான் என்பதை தீர்மானித்துக் கொண்டான் கர்ணன். அதன் பிறகு பீமன் பலத்தையும் யுதிஷ்டிரன் ஈட்டி எறிவதிலும் நகுலன் சகாதேவன் வாழ்வீச்சிலும் சண்டையிடுவதை பார்த்து இவர்கள் பாண்டவர்கள் என்பதை உறுதி செய்தான் கர்ணன். அதன் பிறகு கிருஷ்ணர் அவர்களை தடுத்து நிறுத்தி, மன்னர்களே, இவர்கள் சத்திரியர்கள் தான். நாம் இறந்து விட்டதாக நினைத்து கொண்டிருக்கும் பாண்டவர்கள் தான் இவர்கள் என்றார். அதன் பிறகு மன்னர்கள் அமைதியாக அவரவர் இருப்பிடத்திற்கு சென்று அமர்ந்தனர். அதன் பின் பாண்டவர்கள் துருவதனிடம் இருந்து விடைபெற்று தங்கள் தாயை காணச் சென்றனர். பாண்டவர்கள் குயவன் வீட்டை அடைந்தனர். தர்மர் வெளியில் இருந்தபடியே, தாயே, தங்களுக்காக கனியை கொண்டு வந்துள்ளோம் என கூறினர். குந்தி வந்திருப்பது தனது மருமகள் திரௌபதி என்பதை அறியாமல் பாண்டவர்களிடம் நீங்கள் ஐவரும் சமமாக பிரித்து கொள்ளுங்கள் என கூறினாள். தன் தாயின் இத்தகைய பதிலை எதிர்பார்க்காத பாண்டவர்கள் திகைத்து நின்றனர். ஐவரும் எவ்வாறு திரௌபதியை மணப்பது? அவ்வாறு மணந்தால் உலகம் இதை ஏற்றுக்கொள்ளுமா என குழம்பினர். யுதிஷ்டிரன் திரௌபதியை அர்ஜுனனே திருமணம் செய்து கொள்ளட்டும் என்றான். அப்பொழுது குந்தி குடிசையிலிருந்து வெளியில் வந்தாள். அப்பொழுது தான் அவளுக்கு தாம் எத்தகைய தவறு செய்துள்ளோம் என்பது தெரிந்தது. ஆனால் அர்ஜுனன் தாய் சொல்லை எவ்வாறு மீறுவது? அதனால் நாம் ஐவரும் திரௌபதியை மணந்து கொள்ளலாம் என்றான். இதனால் சகோதரர்கள் இடையில் பெரும் குழப்பம் ஏற்பட்டது. கடைசியில் ஐவரும் திரௌபதியை திருமணம் செய்து கொள்ள ஒப்புக்கொண்டனர். பாண்டவர்களின் இந்திரபிரஸ்தம். துருபதன் தனது மகளை அர்ஜுனனுக்கு திருமணம் செய்து வைத்தாலும் பாண்டவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை அறிய அவர்களை பின்தொடர்ந்து தனது மகனுடன் குயவனின் இருப்பிடத்திற்கு வந்தான். பிறகு பாண்டவர்களை தன் அரண்மனைக்கு அழைத்துச் சென்றான் துருபதன். பாண்டவர்கள் ஐவரும் தனது மகளை திருமணம் செய்ய இருப்பதை அறிந்து துருபதனால் இதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அப்பொழுது வியாசர் துருபதன் முன் தோன்றினார். திரௌபதி தன் முன் ஜென்மத்தில் தனக்கு பதினான்கு குணங்கள் அடங்கிய கணவன் வேண்டும் என சிவனிடம் வேண்டி தவம் இருந்தாள். சிவபெருமானும் திரௌபதிக்கு அவ்வரத்தை அளித்தார். ஆனால் யாராலும் அந்த அனைத்து குணங்களையும் கொண்டிருக்க முடியாததால் அந்த குணங்களைக் கொண்டுள்ள ஐந்து பேருக்கு அவர் மனைவியாவாள் என சிவபெருமான் வரம் அளித்தார். அதில் தர்மம், பலம், வில்வித்தை, அழகு மற்றும் பொறுமை என சிறந்த ஐந்து குணங்களைக் கொண்டுள்ள கணவன் தனக்கு கிடைக்குமாறு சிவபெருமானிடம் கேட்டுக்கொண்டாள்.
சிவபெருமான் கொடுத்த வரத்தின்படி திரௌபதியை ஐந்து கணவர்கள் மணக்க உள்ளார்கள். அதுமட்டுமில்லாமல் பாண்டவர்கள் ஐவரும் முற்பிறவியில் தேவர்கள் என்பதை வியாசர் கூறினார். அதன் பிறகு துருபதன் பாண்டவர்களுக்கு திரௌபதியை திருமணம் செய்து வைக்க சம்மதம் தெரிவித்தான். துருபதன் முன்னிலையில் பாண்டவர்கள் ஐவருக்கும் திருமணம் நடைபெற்றது. பாஞ்சாலத்திற்கு வந்த கிருஷ்ணன் பாண்டவர்களுக்கு ஆலோசனைகளை வழங்கினார். துருபதன் தனது மருமகன்களுக்கு ஏராளமான பரிசுகளையும் அவர்களுக்கு சீதனமாக சில நாடுகளையும் கொடுத்தான். பாண்டவர்கள் சீதனமாக கொடுத்த நாடுகளை நீதிநெறி தவறாமல் ஆட்சி புரிந்தனர். பாண்டவர்கள் உயிருடன் இருக்கும் செய்தி அஸ்தினாபுரத்திற்கு தெரியவந்தது. இதை அறிந்து அனைவரும் அளவற்ற மகிழ்ச்சி அடைந்தனர். துரியோதனன் மட்டும் அளவற்ற கோபம் கொண்டான். அஸ்தினாபுரத்தின் அவையில் அனைவரும் ஒன்று கூடினர். பாண்டவர்களை இங்கு அழைத்து வருவதை பற்றி ஆலோசனை நடத்தினர். பீஷ்மர் மற்றும் விதுரரின் ஆலோசனையின்படி பாண்டவர்களை அழைத்து அவர்களுக்கு பாதி ராஜ்ஜியம் அளிக்க வேண்டும் என முடிவு செய்யப்பட்டது. அதன்படி பாண்டவர்களுக்கு அஸ்தினாபுரம் வருவதற்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. பாண்டவர்களும் அஸ்தினாபுரத்தை வந்தடைந்தனர். திருதிராஷ்டிரன் பாண்டவர்களுக்கு பாதி ராஜ்ஜியத்தை அளித்து யுதிஷ்டிரனுக்கு முடிசூட்டினார். முடிசூட்டு விழாவை காண கிருஷ்ணர், வியாசர் முதலானோர் அங்கு வந்திருந்தனர். திருதிராஷ்டிரன் யுதிஷ்டிரனை அழைத்து, மகனே, உனக்கு அளித்திருக்கும் நகரில் காண்டவபிரஸ்தமும் ஒன்று. அதனால் நீ உனது தம்பிகளை அழைத்து கொண்டு காண்டவபிரஸ்தம் நகருக்குச் சென்று தங்கிக் கொள் என கூறினார். காண்டவபிரஸ்தம் மக்கள் நடமாட்டம் இல்லாத காட்டில் இருக்கும் பாழடைந்த நகரமாகும். இதை கேட்டு பாண்டவர்கள் திகைத்து நின்றனர். ஆனால் கிருஷ்ணர், தாங்கள் சரியான நகரத்தை அவர்களுக்கு அளித்துள்ளீர்கள் என கூறினார். கிருஷ்ணர் சம்மதம் தெரிவித்ததால் பாண்டவர்களும் காண்டவபிரஸ்தம் செல்ல புறப்பட்டனர். அவர்களுடன் கிருஷ்ணரும் உடன் சென்றார். அனைவரும் காண்டவபிரஸ்தத்தை அடைந்தனர். கிருஷ்ணர் இந்திரனையும் விஸ்வகர்மாவையும் அழைத்தார். அவர்கள் கிருஷ்ணர் முன் பணிந்து நின்றனர். கிருஷ்ணர், இங்கு பாழடைந்து கிடக்கும் காண்டவபிரஸ்தத்தை அழித்து யாரும் கண்டிராத மிகவும் அழகான நகரத்தை பொன்னால் கட்டுமாறு கூறினார். அவர்களும் அனைவரும் கண்டு வியக்கும் வகையில் நகரத்தை அமைத்தனர். அந்நகரத்தில் இருக்கும் மாளிகைகள், மதில்கள், வீதிகள் என அனைத்தும் தங்கத்தால் ஜொலித்தது. இந்திரன் மேற்பார்வையினால் கட்டப்பட்டதால் இந்நகரருக்கு இந்திரபிரஸ்தம் என பெயர் சூட்டினார் கிருஷ்ணர். அதன் பிறகு பாண்டவர்கள் நாட்டை நன்கு ஆட்சி புரிந்தனர். இந்திரபிரஸ்தத்தை காண நாரதர் வருகை தந்தார். நாரதர் திரௌபதியிடம், மகளே, உனக்கு ஐந்து கணவன்மார்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் சொல்லும் வேலையை செய்ய உனக்கு சிரமமாக இருக்கும். உன்னை குறித்தும் பாண்டவர்களிடம் எந்த சண்டையும் வரக்கூடாது. அதனால் நீ ஒவ்வொரு வருடம் ஒருவருடன் வாழ வேண்டும். அப்படி இன்னொருவருடன் வாழும்போது இடையூறு ஏதேனும் ஏற்பட்டால் அவர்கள் அன்றிலிருந்து ஒரு வருடம் தவக்கோலம் பூண்டு தீர்த்த யாத்திரை செல்ல வேண்டும்.
நாரதரின் இந்த முடிவு அனைவருக்கும் சரி எனப்பட்டது. இவ்வாறு பாண்டவர்கள் மகிழ்ச்சியுடன் வாழ்ந்து வந்தனர். யாத்திரை செல்லும் அர்ஜுனன். ஒரு நாள் அந்தணன் ஒருவன் பாண்டவர்களின் அரசவைக்கு வந்தான். அரசவையில் ஒருவரும் இல்லாததால் அந்தணன் சத்தமாக, இங்கு ஒருவரும் இல்லையா? நீங்கள் நாட்டை ஆளுபவர்களா? அனைவரும் வெளியே வாருங்கள், எனக்கான நியாயத்தை கூறுங்கள் என பலத்த குரலில் கூறினான். அந்தணனின் சொற்கள் தர்மனின் காதில் விழவில்லை. ஆனால் அரண்மனையில் உலாவிக் கொண்டிருந்த அர்ஜுனனின் செவிகளில் விழுந்தது. உடனே அர்ஜுனன் சபைக்கு விரைந்து வந்தான். அந்தணரை பார்த்து, அந்தணரே, தங்களின் கவலைக்கான காரணத்தை கூறுங்கள், நான் அதை தீர்த்து வைக்கிறேன் என்றான். அந்தணன், வில்லாளி வீரனே, நான் எனது பசுக்களை இடையன், ஆடு மாடுகளை மேய்ப்பவன் ஒருவன் பொறுப்பில் மேய்ச்சலுக்கு அனுப்பி இருந்தேன். அங்கு திருடர்கள் எனது பசுக்களை திருடிச் சென்று விட்டனர். அந்த பசுக்களை வைத்துதான் நான் வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறேன். திருடர்கள் என் பசுவை திருடிவிட்டார்கள். இனி நான் என்ன செய்வேன் என கூறி அழுதான். அர்ஜுனன், அந்தணரே, தாங்கள் கவலை கொள்ளாமல் இருங்கள், உங்கள் பசுவை நான் மீட்டு கொண்டு வருகிறேன் என கூறினான். பிறகு அர்ஜுனன் தன் வில்லை எடுக்க திரௌபதியின் அறைக்குச் சென்றான். அங்கு தர்மரும் திரௌபதியும் ஒன்றாக இருப்பதை பார்த்த அர்ஜுனன் என்ன செய்வதென்று தெரியாமல் வில்லை எடுத்து கொண்டு அங்கு இருந்து சென்றுவிட்டான். வில்லை எடுத்துக்கொண்டு திருடர்களை தேடிச் சென்றான். சிறிது நேரத்திலேயே அர்ஜுனன் திருடர்களை கண்டுபிடித்துவிட்டான். அத்திருடர்களிடம் இருந்து பசுக்களை மீட்டு அந்தணரிடம் கொண்டு வந்து கொடுத்தான். திருடர்களுக்கும் தகுந்த தண்டனையும் அளித்தான். தருமரையும் திரௌபதியையும் ஒன்றாக பார்த்ததை எவரும் கவனிக்கவில்லை. இருந்தபோதிலும் அர்ஜுனனின் மனம் தவறு செய்துவிட்டதாக உறுத்திக் கொண்டே இருந்தது. அதனால் தருமரும் திரௌபதியும் வரும் வரை அர்ஜுனன் காத்து கொண்டிருந்தான். தருமர் வந்தவுடன் தர்மரிடம் நடந்த விஷயங்களை கூறினான். அண்ணா, நான் செய்த தவறுக்காக தீர்த்த யாத்திரை செல்ல முடிவு செய்துள்ளேன் என கூறினான். தர்மர், தம்பி அர்ஜுனா, நீ தெரிந்து தவறு செய்யவில்லை, தெரியாமல் தான் தவறு செய்தாய். அதனால் இதனை பற்றி நீ கவலை கொள்ள வேண்டாம் என்றான். அர்ஜுனன், அண்ணா, தெரிந்து செய்தாலும் தெரியாமல் செய்தாலும் தவறு தான். நான் தீர்த்த யாத்திரை செல்வதற்கு தாங்கள் விடை கொடுக்க வேண்டும் என்றான். தம்பியின் நேர்மையை அறிந்து தர்மர் விடை கொடுத்தார். அதன் பிறகு அர்ஜுனன் அனைவரிடமும் இருந்து விடை பெற்று தீர்த்த யாத்திரைக்கு சென்றான். அங்கிருந்து அர்ஜுனன் கங்கை கரைக்குச் சென்றான். கங்கை கரையில் மக்கள் கூட்டம் ஏராளமாக இருந்தது. அப்பொழுது கலகலவென்ற சிரிப்பொலியுடன் தன் தோழிகளின் மத்தியில் அழகில் ஒப்பற்றவளாக ஒருவள் வந்தாள். அப்பெண்கள் கங்கை கரையில் இறங்கி நீராடச் சென்றனர். நதியில் அப்பெண்கள் விளையாடுவதை அர்ஜுன் பார்த்து கொண்டிருந்தான். அதிலும் அந்த அழகியை மட்டும் அர்ஜுனன் விடாமல் பார்த்து கொண்டிருந்தான். அர்ஜுனன் தன் மனதுக்குள், நான் இதுவரையில் இவ்வளவு அழகுடைய ஒரு பெண்ணை பார்த்ததில்லையே.
இவள் அழகின் சொரூபமாய் அல்லவா இருக்கின்றாள். இவள் எனக்கு கிடைத்தால் நான் மிகவும் அதிர்ஷ்டசாலியாக தான் இருப்பேன் என நினைத்து கொண்டு இருந்தான். அப்பொழுது அவளும் அர்ஜுனனை பார்த்தாள். பார்த்தவுடனே அர்ஜுனன் மேல் அவளுக்கு காதல் வந்துவிட்டது. இருவரும் ஒருவரையொருவர் பார்த்து காதல் கொண்டனர். இவன் ஆண்களிலேயே மிகவும் பேரழகனாக அல்லவா இருக்கின்றான். திருமணம் செய்தால் இவனை தான் திருமணம் செய்ய வேண்டும். நான் நாகலோகத்தை சேர்ந்தவள். இவனை பார்த்தால் பூலோகத்தை சேர்ந்தவன் போல் தெரிகிறான். இவனை நான் எப்படி திருமணம் செய்வது? இவனை திருமணம் செய்தால் உலகத்தார் ஏற்றுக்கொள்வார்களா என நினைத்து ஏங்கிக் கொண்டு இருந்தாள். இதை கவனித்த தோழியர்கள், என்ன தலைவி அவர்களே, அந்த வாலிபனை கண் கொட்டாமல் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். தங்களுக்கு காதல் வந்துவிட்டதா என்ன? இந்த வாலிபனை நம் லோகத்திற்கு அழைத்துச் செல்ல முடியாது என கேலி செய்தனர். அப்பெண், தோழிகளே, அந்த வாலிபன் யார் என்பது எனக்கு தெரியாது. பார்த்தவுடன் அவனை எனக்கு பிடித்துவிட்டது. நான் அவனை திருமணம் செய்ய ஆசைப்படுகிறேன். அவன் யார் என்பதை விசாரித்து விட்டு வாருங்கள் என கூறி அனுப்பினாள். தோழியர்கள் அர்ஜுனனிடம் விசாரித்துவிட்டு திரும்பி சென்று, தலைவி அவர்களே, அவன் இந்திரன் மகன் அர்ஜுனன் என்றார்கள். இதை
கேட்ட அப்பெண் இந்திரனின் மகன் என்றால் நிச்சயம் நான் அவனை திருமணம் செய்வேன் என்றாள். உடனே அப்பெண் நதியிலிருந்து வெளிவந்து அர்ஜூனனிடம் சென்று தனது விருப்பத்தை தெரிவித்தாள். இதை கேட்டு மகிழ்ச்சியடைந்த அர்ஜூனன் தானும் உன்னை விரும்புவதாக கூறினான். அதன் பிறகு அர்ஜூனனை அழைத்து கொண்டு கங்கையில் மூழ்கி துவாரத்தின் வழியே நாகலோகத்திற்குச் சென்றாள். அதன்பின் இருவரும் நாகலோகத்தில் திருமணம் செய்து கொண்டனர். சிறிது காலத்தில் அப்பெண் ஒரு குழந்தையை பெற்று எடுத்தாள். அதன் பிறகு அர்ஜூனன் தான் தீர்த்த யாத்திரை வந்ததற்கான காரணத்தை சொல்லி அங்கிருந்து விடைபெற்று சென்றான்.
துவாரகை செல்லும் அர்ஜுனன். அர்ஜுனன் பிராமணன் வேடமணிந்து காஞ்சிபுரம், திருப்பதி என பல கோவில்களுக்கு யாத்திரை சென்றான். கடைசியில் மதுரைக்கு சென்றான். அங்கு மதுரை மன்னன் அர்ஜுனனை சில காலம் தன்னுடன் தங்க வைத்தார். ஒரு மாலை பொழுதில் அர்ஜுனன் தோட்டத்திற்கு சென்றான். அங்கு மன்னனின் மகள் தன் தோழிகளுடன் விளையாடிக் கொண்டிருந்தாள். அர்ஜுனன் அவளைக் கண்டதும் அவளின் அழகில் மயங்கினான். அதன் பிறகு தான் அர்ஜுனனுக்கு அப்பெண் மன்னனின் மகள் சித்திராங்கதை என்பதை தெரிந்து கொண்டான். அவள் மேல் அர்ஜுனன் காதல் கொண்டான். சிறிது நேரம் அங்கேயே நின்ற இளவரசியை பார்த்து கொண்டிருந்தான். அதன்பின் அர்ஜுனன் தன் பிராமண வேடத்தை கலைத்து ஒரு ஆணழகன் போல் அவள் முன் நின்றான். அவனை பார்த்த இளவரசி சிறிதும் கண் கொட்டாமல் பார்த்து கொண்டிருந்தாள். அர்ஜுனனின் அழகில் மயங்கி இளவரசி அர்ஜுனன் மேல் காதல் கொண்டாள். அதன்பின் இருவரும் தங்கள் காதலை வெளிப்படுத்தி திருமணம் செய்து கொண்டனர். இச்செய்தி மதுரை மன்னனுக்கு தெரிய வந்தது.
பிராமண வேடத்தில் வந்தது அர்ஜுனன் என்பதை அறிந்து மகிழ்ச்சி அடைந்தான். தன் மகள் சரியான கணவரை தான் தேர்ந்தெடுத்து இருப்பதை நினைத்து மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். பிறகு தனது மகளுக்கும் அர்ஜுனனுக்கும் முறைப்படி திருமணம் செய்து வைத்தார். அதன் பிறகு மதுரை மன்னன் அர்ஜுனனிடம், அர்ஜுனரே, எங்கள் முன்னோர்களின் தவத்தின் பயனாய் அவர்களுக்கு பின் பிறந்த ஆண் வாரிசுகள் அனைவரும் சிறப்பாக ஆட்சி செய்தனர். ஆனால் என் தலைமுறையில் எனக்கு பிறந்தவள் இளவரசி சித்திராங்கதை தான். அதனால் அவள் பெற்றெடுக்கும் குழந்தை மதுரையை ஆள வேண்டும். அந்த குழந்தையை தாங்கள் உரிமை கொள்ளக் கூடாது. அக்குழந்தையும் இந்திரபிரஸ்தத்துக்கு வரமாட்டான். அதனால் இதற்கு நீங்கள் சம்மதம் தர வேண்டும் என வேண்டினான். அர்ஜுனனும் இதை மகிழ்ச்சியுடன் ஏற்று சம்மதம் தெரிவித்தான். சில மாதங்கள் கழித்து அவர்களுக்கு ஆண் குழந்தை பிறந்தது. அக்குழந்தைக்கு பப்புருவாகனன் என பெயர் சூட்டினர். அதன் பிறகு அக்குழந்தையை சித்திராங்கதையிடம் ஒப்படைத்துவிட்டு அங்கிருந்து விடை பெற்றான். அங்கிருந்து சென்ற அர்ஜுனன் புனித தலங்களில் நீராடி பாவங்களை கழித்தான். அங்கிருந்து கன்னியாகுமரி சென்று புனித தலங்களில் நீராடி வடதிசை நோக்கிச் சென்றான். அர்ஜுனன் வடதிசை நோக்கி பயணம் செய்து துவாரகையை அடைந்தான். அங்கு கண்ணனின் இருப்பிடத்திற்கு சென்றான். கண்ணனின் தாய் தேவகி, கண்ணனின் அண்ணன் பலராமன் மற்றும் கண்ணனிடம் ஆசி பெற்று அங்கேயே தங்கினான். அங்கு கண்ணனின் சகோதரி சுபத்ரா அர்ஜுனனை கண்டு காதல் கொண்டாள். அர்ஜுனனும் சுபத்ரா மேல் காதல் கொண்டான். கண்ணனும் தன் சகோதரி சுபத்ராவை அர்ஜுனனுக்கு திருமணம் செய்து வைக்க விரும்பினார். ஆனால் பலராமன் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தார். பலராமன் யதுகுலத்தை சேர்ந்தவருக்கே திருமணம் செய்து வைக்க விரும்பினார். சுபத்ரா தேரை செலுத்துவதில் அவளுக்கு நிகர் அவளே. கண்ணன் அர்ஜுனனிடம், அர்ஜுனா, நீ என் சகோதரியை திருமணம் செய்து கொள்வதில் எனக்கு முற்றிலும் சம்மதம். அதனால் நீ சந்நியாசி வேடம் அணிந்து அந்தபுரத்தில் தங்குமாறு கூறினார். அர்ஜுனன் சந்நியாசி வேடம் அணிந்து வந்ததை பார்த்து இவன் சந்நியாசி தானே என நினைத்து அந்தபுரத்தில் தங்க சம்மதம் தெரிவித்தார் பலராமர். பலராமர் சுபத்ராவிடம் வந்திருக்கும் சந்நியாசிக்கு தகுந்த உபசரிப்பை அளிக்குமாறு கூறினான். ஆனால் சுபத்ரா வந்திருப்பது அர்ஜுனன் என்பதை பார்த்தவுடன் அறிந்து கொண்டாள். பிறகு சுபத்ரா அர்ஜுனனுக்கு தேவையான உபசரிப்பை செய்தாள். கண்ணன் அர்ஜுனை பார்த்து, பார்த்திபா, நீ என் சகோதரி சுபத்ராவை இங்கிருந்து கடத்தி சென்று திருமணம் செய்து கொள். சுபத்ராவுக்கு நன்கு தேரோட்ட தெரியும். அதனால் அவள் தேரோட்டட்டும், நீ உன்னை எதிர்க்கும் வீரர்களை எதிர்த்து போரிடுவாயாக என்றார். அர்ஜுனனும் கண்ணன் கூறியது போலவே சுபத்ராவை கடத்திச் சென்றான். இதை அறிந்து யதுகுலத்தவர்கள் அர்ஜுனனிடம் போரிட ஆயத்தமாயினர். பலராமர் கண்ணனிடம், அர்ஜுனனின் இந்த செய்கையினால் யாதவ குலத்தினர் பெரும் அவமானத்தை சந்தித்துள்ளனர். இப்பொழுது யாதவர்கள் அடுத்து மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து ஆலோசனை கேட்கிறார். கண்ணன், நீங்கள் குறிப்பிடுவது போல அர்ஜுனன் நமது குலத்திற்கு இழிவையோ அல்லது அவமானத்தையோ ஏற்படுத்தவில்லை.
மாறாக நமது குலப்பெருமையை உயர்த்தி இருக்கிறான். அர்ஜுனன் சுபத்திரையை வெல்வதற்கான அனைத்து வழிகளையும் ஆராய்ந்து பார்த்த பின்பு
முடிவாகத்தான் இந்த முறையை மேற்கொண்டுள்ளான். எனவே இந்த திருமணம் நமது இரண்டு குலத்திற்கும் ஏற்புடையது என்றே நான் கருதுகிறேன். இது அர்ஜுனனுக்கு கிடைத்த வெற்றி இல்லை, சுபத்திரைக்கு கிடைத்த வெற்றி. ஏன் என்றால் சுபத்திரையை கவர்ந்து சென்றவன் உயர்குலத்தை சேர்ந்தவன், சிறந்த கல்விமான், மிகவும் புத்திசாலி என்றார்.